இந்த அன்புன்னு சொல்கிறிய, அது வந்து எல்லார் மேலேயும் காட்டக்கூடியது. பாசம்ன்றது உங்கள் அப்பா அம்மா, உங்கள் தங்கச்சி, உங்கள் அண்ணன், உங்கள் பொண்டாட்டி, அது மேலே காட்டுறது பாசம். அப்புறம் என்ன கேட்ட? மோகம். எதை பார்த்தாலும் ஆசைப்படுறது. ஒரு ஊராமட்டு பொண்டாட்டி போனால் ஆசைப்படுறது, எந்த பொருளை பா தங்கத்தை பார்த்து ஆசைப்படுறது, மண்ணை பூமியை பார்த்து ஆசைப்படுறது, ஊட்டை பார்த்தா, இது மோகம், ஈர்ப்பு. அதனால் இது இந்த அன்பு உலகத்து மேலே செலுத்தும் போது உலக நன்மைக்கு பயன்பெறும். ஆனால் இந்த அன்பு கடவுள் மேலே செலுத்தும் போது உனக்கு பயன்பெறும். அப்போ இந்த அன்பை உலகத்து மேலே செலுத்துகிற அன்பை கடவுள் மேலே செலுத்த பயணம் பண்ணினா உனக்கு அது பயன் தரும். இதுதான் அன்பு. அன்புன்றது எல்லாருக்கிட்டும் ஒரே மாதிரி நினைவு, ஒரே மாதிரி செயல், ஒரே மாதிரி வச்சு நடக்கிறது அன்பு. எல்லாரையும் ஒரே மாதிரி கண்ணோட்டத்தோடு பார்க்கறது அன்பு. பாசம்ன்றது அது உரிமையோடு ஏன் தா.